மழைக்காலத்தில் கேரளாவில் எங்கெல்லாம் செல்லக்கூடாது தெரியுமா? கேரளாவின் அழகை முழுமையாக ரசிக்க மழைக்காலம் சிறந்ததுதான். மழைக்காலத்தில் கேரளாவின் அழகு பல மடங்கு அதிகரிக்கும். அக்டோபர் முதல் மார்ச் மற்றும் ஏப்ரல் வரை கேரளாவில் சுற்றி பார்க்க உகந்த காலமாக பரவலாக கூறப்படுகிறது. இடைப்பட்ட காலங்கள் கேரளாவில் மழைக்காலமாக இருப்பதால் நாள் முழுவதும் மழை பெய்யும் சூழல் நிலவுகிறது. கேரளாவில் ஜூன், ஜூலை மாதங்களிலேயே மழைக்காலம் தொடங்கிவிடும். எனவே ஜூலை மாதம் கேரளா சுற்றுலா செல்பவர்கள் சில பகுதிகளை தவிர்ப்பது நல்லது. ட்ரெக்கிங் செல்வது, மலைப்பிரதேசத்தில் சுற்றுலா செல்வது, அருவிகளை பார்வையிடுவது உள்ளிட்டவை மழை காலத்தில் சில நேரங்களில் ஆபத்தாக இருக்கக்கூடும் என்பதால் கேரளாவில் கனமழை பெய்யும் போது இந்த இடங்களை தவிர்ப்பது நல்லது. ஆலப்புழா, கோவளம், வர்க்கலா போன்ற பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலங்கள் ஜூலை மாதம் செல்வதற்கு ஏற்ற இடம் கிடையாது. அதிரப்பள்ளி அருவி, இடுக்கி நீர்வீழ்ச்சி உள்ளிட்ட கேரளாவின் பிரசித்தி பெற்ற அருவிகளை சுற்றி இருக்கும் இடங்களை ஜூலை மாதம் தவிர்ப்பது நல்லது. அதிகமாக மழை பெய்யும் போது சாலை போக்குவரத்து துண்டிக்கப்படலாம். மழைக்காலத்தில் கேரளாவின் அடையாளங்களில் ஒன்றான படகு வீடுகள் இயங்காது என்பதால் தவிர்க்கலாம். சில மலைப்பாங்கான இடங்களில் அதிக மழை வரும்போது நிலச்சரிவு ஏற்படும் என்பதால் குறிப்பாக அருவிகள், ட்ரக்கிங் என்று எதுவும் சுற்றி பார்க்க முடியாது.